நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சவுந்தரபாண்டிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. நேற்றைய எபிசோடில் பாக்கியத்துக்கு பேய் பிடித்து விட்டது என்று நினைத்து சவுந்தரபாண்டி அவளை ரூமுக்குள் பூட்டி வைத்து விடுகிறான். வீட்டுக்கு வரும் பரணி பாக்கியம் ரூமில் வைத்து பல பூட்டு போடப்பட்டு இருப்பதை பார்த்து காரணம் கேட்க சவுந்தரபாண்டி அவளுக்கு பேய் பிடித்து விட்டது, நேத்து என்னை புருஷனு கூட பார்க்காமல் அடித்து விட்டாள் என்று சொல்கிறார். பிறகு பரணி ரூமுக்குள் சென்று இப்போதான் எல்லாம் கைகூடி வருது, இந்த நேரத்தில் அத்தை வீட்டில் இருப்பதை நீயே காட்டிக் கொடுத்து விடாதே என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி வருகிறான். இதையடுத்து ரத்னா வெங்கடேசுடன் பைக்கில் வீட்டுக்கு வந்து இறங்குவதை பார்த்த சூடாமணி இதுதான் வெங்கடேசா என்று கேட்க அது உங்களுக்கு எதுக்கு, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை என்று திட்டிவிட்டு உள்ளே செல்கிறாள். பிறகு சூடாமணி இரண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருச்சு, முதல் பொண்ணு வீட்டில் இருக்கிறது சரியில்லை, சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் என்று பேச அதை கேட்கும் ரத்னா சூடாமணியிடம் கோபப்பட்டதை நினைத்து வருத்தப்படுகிறாள். இதையடுத்து இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இன்றைய சீரியலில் ஜெயிலில் இருக்கும் பாண்டியம்மா சௌந்தரபாண்டிக்கு என்ன ஆச்சு என்று தெரியவில்லையே, அவனை சூடாமணி ஏதாவது செய்துவிட்டாளா என்று புலம்புகிறாள். இதையடுத்து போலீசுக்கு காசு கொடுத்து போனை வாங்கி சௌந்தரபாண்டிக்கு போன் செய்கிறாள். போனை எடுத்த சௌந்தரபாண்டி ஜெயிலில் போனெல்லாம் கிடைக்குதா என்று கேட்க கடுப்பான ஏலே சௌந்தரபாண்டி இன்னும் நீ உயிரோடத்தான் இருக்கியா என்று கேட்கிறாள். ஏய் அக்கா, நீ செத்தா நான் தான் உன் உடம்பை வாங்க வேண்டும், என்னைக்கும் என் தயவு உனக்கு இருக்கி என்பதை மறந்து விடாதே என்று சொல்கிறான். இதையடுத்து ஆமாம்டா சௌந்தரபாண்டி, அதுக்குள்ள நீ ஜெயிலுக்கு வந்துவிடுவ என்று சூடாமணி பரோலில் வந்த விஷயத்தை சொல்ல அதிர்ச்சி அடைகிறார். அப்போ கோவிலில் பார்த்தது சூடாமணிதான். சண்முகம் வீட்டுக்கு போய் அதனை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். மறுபக்கம் பரணி முக்கியமான வேலை விஷயமா வெளியே போயிட்டேன், கனி மற்றும் வீராவை ரெடி பண்ணவே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்க இருவரும் அழகாக தயாராகி வருகின்றனர். பரணி யார் ரெடி பண்ணது என்று கேட்க சூடாமணிதான் என்று சொல்ல அதை கேட்டு சந்தோஷப்படுகிறாள். பிறகு பரணி நான் இன்னைக்கு சமைக்கவே இல்லை என்று சொல்ல சூடாமணி எல்லாம் நான் சமைத்து விட்டேன் என்று சாப்பாட்டை கொண்டு வந்து வைக்க அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்க்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.